ஏய், மூணு நதி ஒண்ணு இணைகிறது பெருசா, மூணு கடல் ஒண்ணு இணைகிறது பெருசா? அப்ப கன்னியாகுமரி என்னன்னே உனக்கு தெரியாது. நீ கங்கா யமுனா சரஸ்வதி கிட்ட போயிட்டிய. கங்கையில எத்தனை கோடி பேர் இறங்குனாங்களோ அத்தனை கோடி பேருக்கு மறுபிறவி காக்கா பிறவி. அமித்ஷா இறங்கிட்டாரு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி இறங்கிட்டாரு, ஆதி யோகிநாத் அவர் இறங்கிட்டாரு. இறங்கிட்டோம், எல்லாருக்கும் மறுபிறவி காக்கா பிறவி. நான் பாவத்துல மட்டும்தான் பங்கெடுப்பேன், உங்க புண்ணியத்துல நான் பங்கெடுக்க மாட்டேன். உங்க புண்ணியம் உங்களோட சேரட்டும். கங்கை என்பது உச்சி, யமுனை என்பது உடல், ஆனா உயிர் என்பது சரஸ்வதி. அந்த உயிர் தான் உன்னை பேச வைக்கி, அது சரஸ்வதி. உன் உயிர்ல தான் சரஸ்வதி இருக்கிறா. அந்த சாமி இந்த சாமி ஆறு சாமி இப்படி சொல்லி எத்தனை இந்த பாரத பூமியில எத்தனை சாமியாரு சாதுக்கள் இல்ல அடியாரு யாரா இருக்கட்டும், கங்கைக்குள்ள இறங்கிட்டியா உன் கணக்கு லிஸ்ட் உனக்கு மறுபிறவி காக்கா பிறவி. இல்லைன்னு மறுத்து பேச உன்னால இயலாது, உனக்கு தெரியாது. நீர் இன்றி அமையாது உலகு. அப்ப இந்த நீர் என்றால் யாரு, நெருப்பு என்றால் யாரு, காற்று என்றால் யாரு, பூமி என்றால் யாரு? ரிக்வேதம் பூமியை குறிக்கும், யஜுர்வேதம் நீரை குறிக்கும், சாமவேதம் நெருப்பை குறிக்கும், அதர்வண வேதம் காற்றை குறிக்கும். இந்த நாலு வேதத்துக்கு உட்பட்டு வாழ்றவங்க தான் இந்த பூமியில. அஞ்சாவது வேதம் ஈசனோட வேதம். அந்த ஈசன் யாரு? கரெக்டா இதாங்க ஈசன், இதாங்க இதோட பொருள்னு இந்த பாரத பூமியில யாருக்கும் சொல்ல இயலாது, தெரியாது. 144 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கும், ஆனா நீ இருப்பியா? 40 ஆண்டுக்கு ஒரு முறை அத்திவரதர் தரிசனம் நடக்கும், ஆனா நீ பார்க்க இருப்பியா? அந்த பூமியில எல்லாம் பாவம் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இந்த பாவம் தவறு, இதுதான் உண்மையான சரி அப்படின்னு தெரிஞ்சாதான் இந்த பூமியில பாவம் தீர்ந்தது. நீ எந்த பாவம் செஞ்சாலும் சரி, உன் உடல் இந்த பூமிக்கு அர்ப்பணிச்சிரு, நெருப்புக்கு அர்ப்பணிக்காத. இதுதான் இதோட பொருள். ஏன்னா எல்லா பொருளிலுமே கண்ணை தான் குறிக்கும். கருடன் பெரும் மகாவிஷ்ணுவோட ஒரு இதுல கருடன் சொல்லுவாங்க, பெருமாள் ஆலயத்துல கருடனை சொல்லுவாங்க. கருடனுக்கு என்ன பிரதானம்னா பறக்கிற தன்மை மட்டும் கிடையாது. கருடன் எவ்வளவு உயரத்துல இருந்தாலும் ஒரு ஊசி கிடந்தா கூட அது கண் பார்வைக்கு தெரியும். அப்ப கருடனோட கண்ணு பார்வை. அதே போல மனிதனோட கண்ணு என்பது கண்ணன். அந்த கண்ணங்கிறத நீங்க கொண்டு நெருப்புல போட்டுறாதீங்க. இதுக்கு தான் கங்கையில இறங்குறது, யமுனா நதி எல்லாமே. ஏன்னா உன் பாவம் போயிட்டுனா அந்த பாவம் வந்து கண்ணால எல்லாம் பார்த்துட்டு கண்ணை நெருப்புக்கு ஆக்க மாட்டேன், நீர்ல சமர்ப்பிக்கிறதுனா கடல்ல விடுறதும் இல்ல, பூமியில புதைச்சாலே நீருக்கு சமம் தான். அதான் உடல் என்பது யமுனை, அடியில ஓடுற நதிக்கு பேரு சரஸ்வதி என்பது உயிர். அப்ப கங்கை என்பது உச்சி, உடல் என்பது யமுனை, உயிர் என்பது சரஸ்வதி. அன்பே சிவம். சரஸ்வதி நாராயண நம. அம்மை அப்பன் துணை. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மைகள் நடக்கட்டும் மனதார வேண்டிக்கிடுதேன். இப்போ நம்ம பாரத பூமிக்குள்ள கும்பமேளா திரிவேணி சங்கமத்துல இந்தியாக்குள்ள பாரத பூமிக்குள்ள எந்தெந்த சாது சன்னியாசி அப்படிங்கிற எல்லா நபர்களும் அந்த கங்கையில இறங்குவாங்க. அதாவது கும்பமேளாங்கிற பேர்ல இத்தனை கோடி மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஹா, இந்த பாரத பூமியில இத்தனை பேர் அந்த கங்காவில் இறங்கி புனிதம் அடைகிறாங்க. கங்கா பூஜை, அது திரிவேணி சங்கமம். இப்படிங்கிற இடத்துல நான் ராமேஸ்வரத்துக்கு ஏன் போனோம்னா, இப்போ நானும் அந்த கும்பமேளாவுக்கு போகலாம், நானும் ஒரு சாமியார் தான், துறவி தான், நானும் அந்த கும்பமேளால போய் பங்கெடுத்து கங்கையில குளிக்கலாம் அப்படின்னு எனக்கும் தோணலாம். இதை நான் ஏன் சொல்றோம்னா, என்கிட்டயே நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி, சாமி நீங்க கும்பமேளாவுக்கு போயிட்டீங்களா, போறீங்களா, கும்பமேளாவுக்கு போறீங்களா, போயிட்டீங்களா அப்படின்லாம் கேட்கும்போது அவங்க கிட்ட வந்து போக வேண்டாம் எனக்கு அப்படின்னா, இவர் என்னப்பா எல்லா துறவிகளும் அந்த கங்கால போய் குளிக்கிறாங்க, எல்லா சாமியார்களும் குளிக்கிறாங்க, எல்லா சன்னியாசி எல்லாம் குளிக்கிறாங்க, மக்கள் கோடி மக்கள் வேற புனிதம் நீராடுதாங்க இப்படின்னு சொல்ற மத்தியில இப்ப என்கிட்ட கேட்டதுக்கு, எப்பா கங்கா யமுனா சரஸ்வதி 3 நதி சங்கமிக்க இடத்துல 40 கோடி பேர் கங்கையில நீராடுதாங்க. இப்ப 14 கோடி நீராடிட்டாங்க, 14 கோடி மக்கள் நீராடிட்டாங்க. அப்போ இந்தியாவோட மக்கள் தொகை 140 கோடி. இதுல கங்காங்கிறது ஒரு புனிதமான நதி அப்படின்னு எடுத்துக்கிறத நபர்கள், அந்த நதிக்கும் நமக்கு என்ன பந்தம் அப்படின்னு ஒரு பந்தத்தை உரிமை கொண்டாடுற நபர்களுக்கு நான் சொல்றேன். இப்போ அந்த இந்தியா இல்ல தமிழ்நாடு இல்ல கேரளா இல்ல கர்நாடகா இல்ல ஆந்திரா இல்ல மகாராஷ்டிரா, இப்படி எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு ஆன்மீக வழிபாடு அப்படின்னு இருந்தாலும் 12 ஜோதிர்லிங்கம், 12 ஜோதிர்லிங்கம். ஆனா அந்த 12 ஜோதிர்லிங்கத்துல காசியும் படும், ராமேஸ்வரமும் படும், இமயமலை உத்தரகாண்ட் மாநிலம் கேதார்நாத்தும் படும். இப்படிங்கிற இதுல இந்த பாரத பூமியிலேயே முக்தி நாத், முக்தி நாத், அமர்நாத், ராம் ராம் சத்துகு இப்படிங்கிற ஒரு பொருள் அந்த வடநாட்டு மொழியில அமர்நாத், முக்திநாத், ராம் ராம் சத்துகு இப்படி எல்லாம் வடநாட்டுக்குள்ள சொல்றாங்க, வைக்கிறாங்க. இப்ப இந்த 40 கோடி பேரு அந்த திரிவேணி சங்கமத்துல குளிச்சா புனிதம் நீராடுதாங்க. என்ன காரணம்? இதுல குளிச்சா பாவம் போயிருமா? முதல்ல பாவம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்ப இந்த 40 கோடி பேர் இல்ல 100 கோடி மக்களை எடுத்துடுங்க, 100 கோடி மக்கள் அந்த கங்கையில குளிக்கிற மத்தியில நானும் குளிச்சோம்னா அவங்களோட புண்ணியத்தை பூரா நான் வாங்கின மாதிரி. நான் அந்த கங்கால குளிக்கல, உங்க கூட்டத்து கூட நான் சேரலைன்னு சொன்னா உங்க புண்ணியத்துல நான் பங்கெடுக்காத மாதிரி. ஆனா நான் பாவத்துல மட்டும்தான் பங்கெடுப்பேன், உங்க புண்ணியத்துல நான் பங்கெடுக்க மாட்டேன். நீங்க பாவம் செய்றீங்க, அந்த பாவத்துல எனக்கு ஒரு பங்கு உண்டு. உங்க பாவத்துல மட்டும்தான் எனக்கு பங்கு உண்டே தவிர உங்க புண்ணியத்துல எனக்கு பங்கு வேண்டாம். உங்க புண்ணியம் உங்களோட சேரட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை. ஏன்னா ராமர் வந்து சீதாவை மீட்பதற்கு பாலம் உருவாக்கினார்.
பாலம் உருவாக்கி, அதாவது ஒரு நடபாதை உருவாக்கி போனாப்புல. அப்ப இந்த நடபாதைக்கு ஹனுமான், லட்சுமணன், ராமர் இப்படி எல்லா கதாபாத்திரமும் உருவாக்குச்சு. ஏன்னா அதெல்லாம் புண்ணியத்துக்கு வேண்டி. ஆனா கடைசியில இந்த புண்ணியம் வந்து யாருக்கு கிடைச்சதுன்னா அணிலுக்கு மட்டும்தான் கிடைச்சது. அணில் என்னால முடிஞ்சதும் நான் செய்யறேன் அப்படின்னு செஞ்ச உடனே எல்லா புண்ணியமும் அணிலு கொண்டு போயிட்டு வேற யாருக்கும் புண்ணியம் கிடையாது. புண்ணியம் யாருக்கு? அணிலுக்கு, வேற யாருக்கும் கிடையாது. அப்போ அந்த கங்கா, யமுனா, சரஸ்வதி இந்த 3 நதியில வந்து 40 கோடி மக்கள் கும்பமேளால கொண்டாடுதாங்க. இந்தியாக்குள்ள பார்க்காத சன்னியாச வேதங்கள் அனைத்தும் அங்க பார்க்கலாம். வேர்ல்டு கும்பமேளா அப்படின்னு கூட எடுத்துக்கிடுங்க. ஆனா வேர்ல்டு உலகமே இந்த பாரத பூமியில இந்துக்களோட ஒரு சடங்கு இந்த திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லும் போது அதே இந்துக்கள் இன்னொன்னும் புரியணும். இதுல கங்காவில குளிச்சா பாவம் போவும் புண்ணியம் அப்படிங்கும் போது இந்த பாவங்கிற பொருள் என்னன்னு மனிதன் புரிஞ்சுக்கிடணும், தெரிஞ்சுக்கிடணும். ஆனா பாவம்லாம் செஞ்சிட்டேன், நான் போய் கங்கால குளிச்சிட்டேன், நானும் கும்பமேளாக்கு போனேங்க, ஏகப்பட்ட சாமியார், அகோரி, நாக சன்னியாசி, அந்த சன்னியாசி, இந்த சன்னியாசி, உலகத்துல என்ன வேணாலும் சொல்லுங்க, கடைசியில் எங்க வர்றிய? அன்பே சிவம், இல்ல நமோ நாராயணா, இதுலதான் நீங்க வருவீங்க. நான் அகோரிங்க, நான் அகோரி பாபா, நாங்கெல்லாம் பிணத்தை திம்போம், பிணத்தை திம்போம், இந்த மாதிரி இருக்கு, ஏத்துக்கிட்டுதாங்க. ஆனா ஞானம், ஞானம் என்பது என்ன? ஞான கங்கை என்பது என்ன? கங்கை என்பது உச்சி, யமுனை என்பது உடல், ஆனா உயிர் என்பது சரஸ்வதி. அந்த உயிர் தான் உன்னை பேச வைக்கி, அது சரஸ்வதி. உன் உயிர்ல தான் சரஸ்வதி இருக்கிறா. ஆனா உன் உடம்புல யமுனா இருக்கிறா. ஆனா உச்சி என்பது கங்கை. ஆனா மழை நீர் பேஞ்சிட்டுனா அதுதான் கங்கா. மழை நீர் பெய்யுது இல்ல, உடனே நீ கொடைய பிடிச்சிருவ. ஏ என்ன நனைஞ்சா என்ன, ஐயோ உடல்நிலை சரியில்லாம ஆயிரும், ஜுரம் வந்துரும், உடல்நிலை சரியில்லாம ஆயிரும், அதனால கொடை பிடிக்கிற, மழையில நனையக்கூடாது. அப்ப அந்த மழை பெய்யறதுக்கு பேரு கங்கை. ஆனா அதுக்கு அச்சப்படுது இல்ல, கங்கா வேண்டாம் வேண்டாம் அச்சப்படுது இல்ல, உடல்நிலை சரியா இல்லாம ஆகிவிடும், அது யமுனை. உடல்நிலை சரியில்லாம ஆயிரும். ஆனா இந்த குளிரு அந்த இது இவ்வளவு கூட்டத்துல இந்த இடத்துல குளிச்சா எந்த வியாதியும் வராது. அப்ப இங்க ஒரு நம்பிக்கைங்கிறது விதைக்கப்பட்டது. நம்பிக்கைங்கிறது விதைக்கப்படும் போது அதை அறுவடை யாரு செய்வா? அறிஞ்சவன் தான் அறுவடை செய்யணும். இந்த 40 கோடி பேர் இந்த கும்பமேளால பங்கெடுங்க வைங்க, அதெல்லாம் எனக்கு விஷயம் கிடையாது. ஆனா என்கிட்ட கேட்டவங்க இருக்காங்கல்ல, சாமி நீங்க கும்பமேளாக்கு போலையா, எதுக்கு போனோம்? 40 கோடி பேர் 100 கோடி பேர் இறங்குனா அந்த கணக்கு எனக்கு கிடைச்சா போதும். அவ 100 கோடி பேருக்கு மறுபிறவி காக்கா பிறவி.
புரியுதா? கங்கையில எத்தனை கோடி பேர் இறங்குனாங்களோ அத்தனை கோடி பேருக்கு மறுபிறவி காக்கா பிறவி. உனக்கு பிறவியே கிடையாது, பிறவியே கிடையாது. உனக்கு பாவம் புண்ணியம் எல்லாமே சொல்லி தந்தது நீ புராணத்துல படிச்ச வேத அடிப்படையில. கங்கையில இறங்கினா உன் பாவம் போகும், பாவம் போகும், புண்ணியம் கிடைக்கும். 40 கோடி பேர், 100 கோடி பேர், அமித்ஷா இறங்கிட்டாரு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி இறங்கிட்டாரு. இல்ல வடநாட்டுல அதே உத்தரப்பிரதேச மாநிலம் முதலமைச்சர் ஆதி யோகிநாத் அவர் இறங்கிட்டாரு. இறங்கிட்டோம், எல்லாருக்கும் மறுபிறவி காக்கா பிறவி, மறுபிறவி காக்கா பிறவி. எனக்கு தெரிஞ்ச நபர் கூட, சாமி நான் கும்பமேளாக்கு போறேன், நானும் போய் பங்கெடுக்கிறேன், அழகா போயிட்டு வா. ஏன்னா மறுபிறவி வேண்டான்னு தான் நீ நினைக்கிற, ஆனா மறுபிறவி உனக்கு உண்டு, காக்கா பிறவின்னு எனக்கு தெரியும். ஐயா போகாத ஐயா. அது எப்படி? ஏய், 3 நதி ஒன்னு இணைகிறது பெருசா, 3 கடல் ஒன்னு இணைகிறது பெருசா? அப்ப கன்னியாகுமரி என்னன்னே உனக்கு தெரியாது, நீ கங்கா யமுனா சரஸ்வதி கிட்ட போயிட்டிய. இப்படி எல்லாம் ஏன் நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 20 வருஷம் முன்ன குட்டின்னு வைங்களேன், ஹரித்துவார்ல திருவள்ளுவருக்கு சிலை வைக்கணும் அப்படின்னு சிலையை உருவாக்கினாங்க. ஆனா இதே சாமியாரு சன்னியாசி எல்லா உள்ளவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த திருவள்ளுவருக்கு சிலை வைக்கவே கூடாது இப்படின்னு பெரிய போராட்டம் பண்ணாங்க. ஹரித்துவார்ல இதே இந்த கும்பமேளால பங்கெடுத்து கங்கையில இறங்குறாங்கல்ல, கங்கையில நீராடுதாங்கல்ல, நான் நாக சன்னியாசி, நான் அகோரி சன்னியாசி, நான் அந்த சாமி இந்த சாமி ஆரிசாமி இப்படி சொல்லி எத்தனை இந்த பாரத பூமியில எத்தனை சாமியாரு சாதுக்கள் இல்ல அடியாரு யாரா இருக்கட்டும், கங்கைக்குள்ள இறங்கிட்டியா உன் கணக்கு லிஸ்ட் உனக்கு மறுபிறவி காக்கா பிறவி இல்லைன்னு மறுத்து பேச உன்னால இயலாது, உனக்கு தெரியாது. நீ குழி, உனக்கு உள்ளுக்குள்ள இருக்கிறது அகம், அந்த அகம் சொல்லுவா, அதெல்லாம் இவரு என்ன சொல்றது, இவர் என்ன சொல்றதா? நீ கங்கால இறங்கிட்டா உனக்கு அந்த அறியாயிமை. நான் இறங்கலப்பா. ஏன் தம்பி இறங்கல? கங்கா யமுனா சரஸ்வதி 3 நதி ஒன்னா இணையிறது. திரிவேணி சங்கமம், திரிவேணி மாதவ தீர்த்தம். காசிக்குள்ள நகரத்துக்குள்ள வந்தோம்னா பிந்து மாதவ தீர்த்தம், மூணாவது தீர்த்தம் சேது மாதவ தீர்த்தம். இந்த 3 தீர்த்தம் தான் உலகத்துல. ஆனா இந்த 3 தீர்த்தத்தை உருவாக்கின நபர் யாரு? இப்ப கங்கால குளிக்கிறாங்க. இந்த கங்காவில குளிக்கிறது இந்த புண்ணிய நதி, 3 நதி பேரு, இதெல்லாம் உருவாக்குனது யாருன்னா அகத்தியர். அகத்தியர்.
இந்த அகத்தியர் தான் இப்ப நம்ம புனித நீராடுதோம். அந்த புனித நீராடுனா ஒரு வரலாறுலாம் சொல்றீங்களா, 144 ஆண்டுக்கு ஒரு முறை, 144 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கும். ஆனா நீ இருப்பியா? 40 ஆண்டுக்கு ஒரு முறை அத்திவரதர் தரிசனம் நடக்கும், ஆனா நீ பார்க்க இருப்பியா? அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள். அப்ப நீரின்றி அமையாது உலகு, நீரின்றி அமையாது உலகு. அப்ப இந்த நீர் என்றால் யாரு? நெருப்பு என்றால் யாரு? காற்று என்றால் யாரு? பூமி என்றால் யாரு? ரிக்வேதம் பூமியை குறிக்கும், யஜுர்வேதம் நீரை குறிக்கும், சாம வேதம் நெருப்பை குறிக்கும், அதர்வண வேதம் காற்றை குறிக்கும். இந்த 4 வேதத்துக்கு உட்பட்டு வாழ்றவங்க தான் இந்த பூமியில. 5வது வேதம் ஈசனோட வேதம். அந்த ஈசன் யாரு? கரெக்டா இதாங்க ஈசன், இதாங்க இதோட பொருள்னு இந்த பாரத பூமியில யாருக்கும் சொல்ல இயலாது, தெரியாது. இப்ப கங்கையில குளிக்கிறாங்க. எப்பா உனக்கு அந்த 3 நதி அங்க அழகா பார்த்து கும்பமேளாங்கின உடனே உனக்கு அது பெருசா தெரியுது. ஆனா தீர்த்தா பொன்னி நதி, பொன்னி நதியோட ஆணவத்தை கமண்டலத்தை அடைத்தார் அகத்தியர். அந்த கமண்டலம் கொட்ட போய் காவேரி அப்படின்னு ஒரு பேர் வந்தது. கங்கா யமுனா சரஸ்வதி பாவங்கள் ஃபுல்லா எல்லாரோட பாவத்தை பூரா நாங்க வாங்கிட்டோம், எங்களுக்கு ஒரு விடிவு. அகத்திய முனிவரே நீங்க கூறுங்கள். ஒரு சிறுவன் இருக்கிறான், அந்த சிறுவனை போய் சந்திங்க. ஒரு சிறுவன் இருக்கிறான், அந்த சிறுவனை போய் சந்திங்க, உங்க பாவத்தெல்லாம் அவன் தான் போக்குவான் இப்படின்னு சொன்ன ஒரு கதையும் இருக்கு. ஆனா அந்த கதையில என்ன பொருள்னு கேட்டீங்கன்னா, அப்ப கங்கை என்பது என்ன, யமுனை என்பது என்ன, சரஸ்வதி என்பது என்ன, இந்த மூணும் ஒரே பொருள். கங்கை என்பது சிவனோட உச்சியில இருந்துலாம் வருது. ஏன் உனக்கு சிவனையே தெரியாது, நீ எப்படி கங்காவை பத்தி பேசுற? யமுனை, யமுனா எப்படி எந்த கடவுளை பொருந்தும்? அது ஒரு நதி தான். அப்போ உனக்கு அதோட பொருளும் தெரியாது. சரஸ்வதி, அந்த நதி வந்து அடியில போகும், அப்ப சரஸ்வதி உனக்கு தெரியாது. சக்தியே முக்தி, முக்தியே சக்தி, சக்தியே முருகா, சக்தியே முருகா, முக்தியே சக்தி. அப்ப எல்லாமே சக்தியில அடங்கினதுதான். ஆனா இந்த அகோரி அகோரின்னு சொல்றாங்கல்ல, அகோரி என்றால் காளிங்கிறாங்க. அந்த காளி தான் மகாவிஷ்ணு. அந்த காளி தான் மகாவிஷ்ணு. மாந்திரிகம் தாந்திரிகம் அப்படி இப்படி செய்வன ஈவன எல்லாம் செய்யறாங்க. அதெல்லாம் கால பைரவரா இருக்கட்டும், காளியா இருக்கட்டும், எல்லாமே மகாவிஷ்ணு தான். அப்ப பெண்ணுங்கிற ஒரு சக்தியோட ரூபத்துல இந்த பூமியில அறிகிறது எல்லாமே மகாவிஷ்ணுக்கு தான், மகாவிஷ்ணுக்கு தான். அப்ப ஆணுங்கிற அறிகிறது, ஆணுங்கிற அறியுது என்ன? அதுதான் 10 அவதார கதை. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராகி அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம். அப்ப கிருஷ்ண அவதார கதையில கிருஷ்ணர் தான் மோகினி அவதாரம் எடுத்தாப்புலன்னு தான் சொல்றோம். கிருஷ்ணர் தான் மோகினி அவதாரம் எடுத்தாரு அப்படின்னு தானே நம்ம சொல்றோம். ஆனா மகாவிஷ்ணு தான் கிருஷ்ணன் ஆனாரு, கிருஷ்ணன் தான் மோகினி அவதாரம் எடுத்தாருன்னா அப்ப உண்மையிலேயே மோகினி அவதாரம் எடுத்தது மகாவிஷ்ணு. அதாவது நம்பிராஜனோட நங்கை மோகினி மகள் வள்ளி தெரியுமா? நம்பிராஜன், அதாவது நீ சொல்றிய நடராஜன் சிதம்பரம். அப்ப சீங்கிற வார்த்தை சிதம்பரத்துக்கு பொருந்தும், அதுதான் நீ சிவன் எடுத்துக்கிட்ட. அப்ப நாங்கிற வார்த்தை நடராஜனுங்கிற, அதான் நாராயணனுக்கு பொருந்தும் நாங்கிற வார்த்தை. அப்ப நடராஜன் என்பது சிவன். இந்த அண்ட சராசரத்துல பெரிய பரம்பொருள் சிவன் நாட்டியம் ஆடுறாரு சொல்றியா இல்லையா? அந்த நாட்டியம் ஆடுறவருக்கு பேர் என்ன? நடராஜன். இல்ல சிதம்பரம்னு தான் சொல்ல முடியும். அதாவது நீ பரமசிவன் சொல்ல முடியாது. பரமசிவனும் சிதம்பரமும் ரெண்டும் ஒண்ணு. ஆனா நீ சொல்ற பரமசிவன் யாரு? ஒரு சிவலிங்கத்தை வச்சா அவரு சிவன். இங்க நாட்டியம் ஆடுறவர் யாரு? ஏன் இந்த தென்னாட்டுல 108 வைணவ ஸ்தல கணக்கு இருக்கு, ஏன் வடநாட்டுல இல்ல? ஆனா ஒரே இடத்துல நேபாளில் இருக்கு முக்திநாத், உத்தரகாண்ட்ல பத்ரி நாராயணன். அதோட பொருள் என்ன? நாராயணன் தோற்றி வைத்த அரி, நாராயணன் தோற்றி வைத்த நமச்சிவாயா, இப்படிங்கிற ஒரு பொருள். அப்ப எனக்கு வந்து இந்த திரிவேணி சங்கமத்துல போய் குளிச்சு எனக்கு புண்ணியம் வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா மற்றுள்ளவங்க கோடி புண்ணியத்தை நான் வாங்க விரும்பல. ஆனா மற்றுள்ளவங்க பாவத்துல நான் பங்கெடுக்க விரும்புறேன். எப்பா நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பாவம், அந்த பாவத்துல எனக்கு ஒரு பங்கு தாங்க, அது செய்யாதீங்க பாவம் போயிரும் அப்படின்னு சொன்னா ஏத்துக்கிடவே மாட்டாங்க. ஆனா அதுக்குன்னு ஒரு நாள் வரும், நட்சத்திரம் வரும். சொல்றது உங்களுக்கு புரியலையா? நான் வந்து நம்ம காவேரி நதிக்கரை சங்கமேஸ்வரர், அதாவது பவானி, பவானி ஆத்துல போயிட்டு கங்கா, யமுனா, சரஸ்வதி, பவானி வேதநாயகி, தாமிரபரணி காந்திமதி இப்படின்னு நான் எடுத்து ஊத்துனோம்னா எனக்கு அந்த பிறவி கடன், புண்ணியம், பாவம் எல்லாமே எனக்கு ஆண்டவன் போக்கப்படுவார். ஆண்டவன் ஆண்டவனை கண்டவன். ஆனா ஆண்டவன் யாருன்னே உங்களுக்கு தெரியாது. இந்த இந்தியா பூமிக்குள்ள சாமியாரு, சன்னியாசம் எல்லாமே இருக்கட்டும், ஆனா கலியுகம், கலியுக வரதன் யாரு? முருகனா ஐயப்பனா, இல்ல சிவனா பெருமாளா? அப்ப இந்த கலியுக வரதன், கலியுகத்துல விஷ்ணு வந்து 10வது அவதாரம் கல்கி அவதாரம் எடுப்பாரு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த கல்கி அவதாரம் எடுக்கக்கூடிய நபர் இவரு தாங்க அப்படின்னு கரெக்டா சொல்லணும். புரியுதா? விஷ்ணுவோட 10 அவதாரம்னா அந்த 10 அவதாரம் எடுக்கிறது விஷ்ணு தான். அப்ப ராமனோட துணைவியாரு தான் சீதைங்கிறோம், விஷ்ணுவோட துணைவியார் சீதைன்னு சொல்லலை. ஆனா அவதார கதை தான். அதே போல நான் ஏன் சொல்றேன்னா, எனக்கு வந்து பாவம் புண்ணியம். ஒரு மனிதன் பாவம் செய்யாமல் இருக்கணும். அதுக்கு தான் நான் வழியை சொல்லிட்டு வர்றேன். ஆனால் இந்த பூமியில எல்லாம் பாவம் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இந்த பாவம் தவறு, இதுதான் உண்மையான சரி அப்படின்னு தெரிஞ்சாதான் இந்த பூமியில பாவம் தீர்ந்தது. நீ எந்த பாவம் செஞ்சாலும் சரி, உன் உடல் இந்த பூமிக்கு அர்ப்பணிச்சிரு, நெருப்புக்கு அர்ப்பணிக்காத. இதுதான் இதோட பொருள். ஏன்னா எல்லா பொருளிலுமே கண்ணை தான் குறிக்கும். கருடன் பெரும் மகாவிஷ்ணுவோட ஒரு இதுல கருடனை சொல்லுவாங்க, பெருமாள் ஆலயத்துல கருடனை சொல்லுவாங்க. கருடனுக்கு என்ன பிரதானம்னா பறக்கிற தன்மை மட்டும் கிடையாது. கருடன் எவ்வளவு உயரத்துல இருந்தாலும் ஒரு ஊசி கிடந்தா கூட அது கண் பார்வைக்கு தெரியும். அப்ப கருடனோட கண்ணு பார்வை. அதே போல மனிதனோட கண்ணு என்பது கண்ணன். அந்த கண்ணங்கிறத நீங்க கொண்டு நெருப்புல போட்டுறாதீங்க. இதுக்கு தான் கங்கையில இறங்குறது, யமுனா நதி எல்லாமே. ஏன்னா உன் பாவம் போயிட்டுனா அந்த பாவம் வந்து கண்ணால எல்லாம் பார்த்துட்டு, என் கண்ணை நெருப்புக்கு ஆக்க மாட்டேன், நீர்ல சமர்ப்பிச்சிருந்தேன்னா கடல்ல விடுறதும் இல்லை, பூமியில புதைச்சாலே நீருக்கு சமந்தான். அதான் உடல் என்பது யமுனை, அடியில ஓடுற நதிக்கு பேரு சரஸ்வதி என்பது உயிர். அப்ப கங்கை என்பது உச்சி, உடல் என்பது யமுனை, உயிர் என்பது சரஸ்வதி. அதாவது பிரம்மா. இப்போ பிரம்மாவோட துணைவியாரு சரஸ்வதி, நாராயணனோட துணைவியாரு லட்சுமி, ஆனா சிவனோட துணைவியார் சக்தி. இது வந்து அந்த ஞானப்படி அவனுக்கு தெரியாது. எல்லாமே ஒண்ணு. அந்த ஒண்ணுதான் மகாவிஷ்ணுல அடங்கினது. அப்ப சிவன் யாரு? சிவன் தானே பெருசு. சி விநாயகி வா சரஸ்வதி, உன் சிவன் கிடையாது. அப்போ எல்லாமே அவதாரம் எடுக்கிறது மகாவிஷ்ணு தான். அந்த மகாவிஷ்ணுவோட 5 முகம் நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். அவரை தான் நம்ம அகத்தியருங்கிறோம், அவரை தான் நம்ம முருகங்கிறோம், அவரை தான் ஐயப்பங்கிறோம். கோவப்பட்டு போன கடவுளும் முருகங்கிறோம். ஆனா கோவப்பட்டு ஐயப்பன் தானே போய் எனக்கு இந்த இடத்துல இது பண்ணிருங்க அப்படின்னு அன்பு விட்டாரு. அந்த இடத்துல போய் குத்துன இடத்துல எனக்கு ஒரு இடத்த உருவாக்கிருங்கன்னாப்புல. ஆனா கோவப்பட்டு போனது என்னன்னா கடைசி மரணம் தான். ஆனா மரணம் இல்லாத பெருவாழ்வு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வள்ளலார் கதையில சொல்லுவாங்கல்ல, இந்த வாடின இதெல்லாம் நெருப்புக்கு போகக்கூடாது. ஏன்னா அந்த நெல் உள்ள அரி, அந்த அரிசி அடுப்புக்கு நெருப்புக்கு போகக்கூடாதுன்னா நெருப்பை வேக வைக்கிறோம், அதை நம்ம உட்கொள்கிறோம். ஆனால் அதெல்லாம் நம்ம செஞ்ச உடலை நம்ம கொண்டு அக்னியில் போடக்கூடாதுங்கிற ஒரு ஐதீகம் தான். அம்மை அப்பனே துணை.